வீட்டு வாசல்ல ஒருத்தன் நிக்கிறான்னு தெரியாம கூட அறிவு இல்லாம வீட்டை போயிட்டு நிக்குது. வீட்டுல அப்படின்னா தான் வச்சுக்குதுன்னே தெரியலையா?
நான் சொன்னேன் நீ வெளில நிக்கிற நான் பூட்டுறேனா? டேய், நான் கட்டின புருஷனையே நம்ப மாட்டேன்டா, உன்னை ஏன்டா நான் நம்ப போறேன்? வீட்டுல பொக்கிஷங்குது எதுக்குது, உனக்கு என்ன வந்தது? நீ வெளியில தான் நிக்கணும், நான் துணி காய வச்சுட்டு வரேன் இரு.
இந்த பொதி மாடு அப்படின்னா தான் வீட்டுல வச்சுக்குது தெரியலையா? அப்படின்னா தாங்க வீட்டுல வச்சுக்கிறா. நீ உள்ள இருந்தா உள்ள இருக்கணும், நான் வெளியே இருந்தா வெளியே இருக்கணும், நான் தான் நினைச்சுக்கிறேன். நீயா
டேய் முண்டகலப்ப, யார பார்த்து பொதி மாடுன்ற? நீ மைண்ட் வாய்ஸ்ல சொல்றது எனக்கு கேட்கல நினைச்சியா? மூஞ்சி முகரெல்லாம் பேத்துக்கும்.
ஏம்மா அழகு சுந்தரியா, உன் வீட்டுல இருக்கிற பொக்கிஷத்தை நீயே பாதுகாத்து வச்சுக்கின்னு பூட்டி விட்டு போ, நாங்க இங்கே இருக்கிறோம்.
ஆமாடா தபால் பெட்டி வாயா, உன் மாமன் அடிக்கு ஆரம்பமா வாங்கி போட்டிருக்காருல, அதை உள்ள வச்சு பூட்டி இருக்கான்ல, அதுக்குதான் மூஞ்சி ஆலயம் பாரு. மீன் குழம்பு கறி குழம்பையும் குண்டா குண்டாவா ஆக்கி வச்சிருக்கேன், அதை நீ உள்ள போய் பூந்துன்னு வச்சுக்கோ, மொத்தமா காலி பண்ருவ. அதனாலதான் பூட்டி வச்சிருக்கேன். துணியை காய போட்டு வரேன், கொஞ்ச நேரம் இரு.
நீ ஒரு நகைக்கும் பணத்துக்கும் தான் பாதுகாப்பு பண்றேன்னு நினைச்சேன், ஆனா சோத்துக்கு பாதுகாப்பு பண்ற பாரு, கில்லாடி தான் நீ.
ஓஹோ, பணம் நகைக்காக தான் நான் வீடை பூட்டுறேன்னு நினைச்சியா? கறி குழம்பு மீன் குழம்பு இன்னைக்கு செய்யணும்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒருவேளை சோத்துக்கு எல்லாரும் லோல் படுறாங்க, நான் ஆக்கி வைக்கிறேன் பாரு, அதை பாதுகாப்புக்கிறதுக்கே நான் லோல் படுறேன்டா.
ஆக்குற சோத்துல பாதி நீ துண்ணுற, பாதி உங்க வீட்டுக்காரன் துண்ணுறான். எனக்கு வைக்கிறத ஒரே ஒரு பருக்க. இரு, எங்க அப்பா அந்த கைட்டு மூதேவி வரட்டும், அவனை வச்சுக்கிறேன்.
அந்த கேட்டு மூதேவி வரட்டும், இன்னைக்கு டிஷர்ட்டை போட்டு சுத்தி நிக்குது சின்ன பையன் மாதிரி, இன்னைக்கு இருக்குது அதுக்கு.
அந்த கைட்டு மூதேவி என் டிஷர்ட்லாம் எடுத்து மாட்டிக்குது, அது சட்டியை என்கிட்ட குத்துது. என் டிஷர்ட்டை மாட்டின்னு சின்ன பையன் மாரி எப்படி ஊரை சுத்தின்னு வருது தெரியுமா அது?
எனக்கு ரொம்ப நாள் டவுட்டுடா, அந்த கேட்டு மூதேவி வரட்டும், அது தோலை உரிச்சிடுறேன், அது அப்பனா இல்ல நான் பொண்ணான்னு பாக்குறேன் இன்னைக்கு. இது வரேன்.
நானும் அதுக்கு தான் வெயிட் பண்றேன். அந்த நாளுக்கான வரட்டும், காலை கையை உடச்சிடுறேன்.
ஆத்தி சந்தன கட்ட ஆத்தி பம்பர கட்ட ஆத்தி சந்தன கட்ட ஆத்தி பம்பர கட்ட ஆ சந்தன கட்ட.
எவனா அவன் இந்த அடிக்கிற வெயில்ல இந்த டான்ஸ் ஆடின்னு வரான்? நம்ம நாலு கண்ணா. டேய் நாலு கண்ணா,
என்ன சருக்குமாரா நம்மள கூப்பிடுறா?
என்னடா நாலு கண்ணா ஒரே குஜாலமா வர, என்ன விசேஷம்?
சருக்குமாரா அதான்டா ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ணல, அதை போய் பார்த்துட்டு வந்தேன், அதான் சந்தோஷத்துல டான்ஸ் ஆடுறேன்டா.
ஓ, நம்ம மூணாவது படிக்கும் போது மூக்கு வழி சரோஜா, அதையா பார்த்துட்டு வரா?
இப்பெல்லாம் மூக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்கிறா. உன்னை லவ் பண்ண பொறாமல பேசுறியா?
போன வாரம் சரோஜா வாந்தி எடுத்துன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய் சருக்குமாரா, அது காரணம் நான் இல்லடா, மனோகரு. சும்மா என் மேல சந்தேகப்பட்டுக்கிற.
டேய் சரோஜா வீட்டு பக்கம் போனா உஷாரா போடா, இன்சில் உன் பேரை போட்டுற போறா.
ஏய் சருக்குமாரா, என் பேர் இங்சல போட்ட உனக்கு பொறாம போச்சு, போய் அந்த பக்கம்.
இந்த கிழ பையனுக்கு வந்த வாழ்வை பத்தியா, நம்மளும் தான் இருக்கிறோம்.
ஒரு பொண்ணு அமைய மாட்டுது, ஒரு கேள்வி அமைய மாட்டுது. சரி போய் நம்ம போல பார்ப்போம்.
என்ன நம்ம வீட்டான நிறைய வண்டி நிக்குது. என் சோறு ஒலை வச்சிட போறாள். ஏன் சோறு ஏன் சோறு ஏன் சோறு ஏன் சோறு வீடு போட்டுக்குது, சொந்தக்கார எவனும் வரல.
இதோ வந்துட்டான் பாரு கேட்டு பையன். இருடா உனக்கு இருக்குது, எங்க பொறுக்கிட்டு வந்தான்னு தெரியல, பொறுக்கி பையன்.
டேய், என் அப்பனை பார்த்து நீ கேட்டு மூதேவின்னு சொல்லுவியா? எவ்வளவு தைரியம் இருக்கும் உனக்கு?
ஏய் கும்கி பாத்தியா என் பொண்ணு எனக்கு எவ்வளவு சப்போர்ட்டு?
டேய் கேட்டு மூதேவி, அதெல்லாம் உனக்கு சப்போர்ட் எல்லாம் பேசல. இவ்வளவு நேரம் எங்க போய் திரிஞ்சிட்டு வர?
சூப்பருக்கா, பக்காவா கேட்ட. ஏ கேட்டு பையன், டிஷர்ட்டை மாட்டின்னு எங்கடா போயிட்டு வர?
டேய் நான் எங்க போயிட்டு வந்தேன் தெரியுமாடா உனக்கு?
எங்க போயிட்டு வந்திருப்ப? பொறுக்கு போயிட்டு வந்திருப்ப.
எப்ப பார்த்தாலும் அப்பாவை சந்தேகப்படாதடா. தங்கச்சி பாப்பா இல்லைன்னு சொன்னல, அதான் சித்திய போய் ரெடி பண்ணிட்டு வந்தேன்டா.
ஆ சித்தியா? ஏண்டா தம்பி, ஒருத்தனுக்கு ஏந்திச்சு நிக்கவே வக்கு இல்லையா, ஆனா ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான். உனக்கு காடு வா வாந்து வீடு போ போந்து உனக்கு பொண்டாட்டி கேக்குதா இப்போ?
ஏக்கா எனக்கு வயசாகுத, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணுச்சா அந்த கேட்டு பையனுக்கு. அவன் கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறான் பத்தியா அவன்.
மாப்பிள்ளை காலில இருந்து ஃபோன் பண்ணி போனை எடுக்க மாட்டேங்கிறான். வீடான பார்த்தா ஒரே வண்டிகளா நிக்குது. ஒரு ஒரு விசேஷம் இருக்குமோ, போய் பார்ப்போம். என்ன ஏதோ கும்பலா நின்னு பேசிக்கிறாங்க. டேய் மாப்பிள,
வா மாப்ள.
ம் மாப்பிள்ளையான் முகர கட்டிய பாரு, அவங்க அக்கால இவனுக்கு கட்டி குத்துக்கிறான்ல மாப்பிள்ளையான். காலைல வந்துடுறான் தண்டை சோறு துண்டுறதுக்குன்னு.
ஏக்கா நீ என்ன ஒன்னா என்ன ஒன்னா பேசு, என் கூட பிறந்த பாவத்துக்காக உன்னை மன்னிச்சு விட்டுறேன். என் ஃப்ரெண்டு எதனா பேசுறேன்னு வச்சுக்கோ, இங்க நடக்கிறதே வேற.
இந்த உருட்டல் மிரட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்னா, நீ ஒரு தண்டை சோறு, அது ஒரு உருண்டை சோறு. மூஞ்சி ஆலயம் பாத்தீங்களா, ரெண்டும் வந்துச்சுங்க காலங்காத்தால. என்னவா அதை பேசி அமுச்சு விடு முதல்ல.
அந்த கேட்டு பையன் அவ்வளோ வேலை காட்டுறான், அவனை விட்ட. என் ஃப்ரெண்டு வந்தவொடனே என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன அசிங்க பத்திர, இரு என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் பேசிட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னை.
வீட்டுல ஏதாவது விசேஷமா மூணு பேரும் நின்னு பேசுங்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, எங்கள் அப்பா தான் பிரச்சனை பண்ணிக்கிறான். அவன் கதையை கேட்டுனா அவன் மூஞ்சில நீயே காரி துப்பு மாப்பிள்ள.
அந்த கதையை கேட்டு என்ன காரி துப்புனா அவன் நேரடியாக இப்பயா கூட துப்புண்டா.
ஏய் ஒரு அப்பனை மூவாயிரத்துல காரி துப்புன்னு சொல்றான், நீ அப்படியே நிக்கிறியாடா? நீ ஒரு புள்ளையாடா.
அவன் இந்த கதையை கேட்காத முன்னே இப்படி காரி துப்புறான். கதையை கேட்டான்னா இன்னும் காரி மூஞ்சி மேலே துப்புவான்டா, போடா.
என் அப்பனா அப்படிதாங்கிறான் மாப்பிள, எல்லாருமே அப்படிதாங்கிறான் வீட்டுக்கு வீட்டுக்கு.
நீ ஒரு விலகாதவா, ஒரு உருப்படாதவா, நீ ரெண்டு பேரும் சேர்ந்தா நாடு உருப்பட்டுண்டா.
ஆமாண்டா, கொப்ப சொல்றது கேளு, நாளைக்கு நீ அம்பானி ஆயிடுவ.
எப்பா ஏன்பா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கிற, கம்முன்னு இருப்பா.
டேய் மாமனே, அப்பனையும் புள்ளையும் பிரியத்துக்குறான்டா, அவன் பேச்ச நீ கேட்காதடா.
ஆமாண்டா, நீ இந்தியா ஒரு பாகிஸ்தான நான் பிரிக்க வந்துட்டேன்.
டேய் நீங்க இன்னும் கிளம்பலையா? எதனா உருப்படுற காரியத்தை பாருங்கடா, உருப்படாத பத்தி பேசினு இருக்கீங்க.
ஆ அழகு சுந்தரி அப்படியே உருப்புற வழியை தான் சொல்லிட்டுவாங்க.
உங்ககிட்ட எல்லாம் பேசுறது நேரம் கிடையாது, நான் போய் சித்தி கரெக்ட் பண்றேன்.
இந்த தத்திரம் உருப்படவே உருப்படாது. பாரு போறான் பாரு எப்படி அலைஞ்சுக்கின்னு.
மாப்பிள விடு மாப்பிள, அதெல்லாம் சகஜ மாப்பிள, நம்ம வேலையை போய் பார்க்கலாமா மாப்பிள?
ஆ.